மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா மாலை வகையறா தாழை வகையறான்னு இரு வகை உண்டு. ராக்காயி அம்மனும் அழகர் கோயில் ராக்காயி அம்மனும் மதுரை மீனாட்சி அம்மாவும் ஒரு வகையில் இந்த மாலை வகையறா அல்லது தாழை வகையறாவுக்கு அம்மாச்சியாகவும் அப்பத்தாவாகவும் நினைக்கப்படுவது மரபு வாழையடி வாழையா. ஒரு உதாரணம் கவனிங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் யானைகளை வைத்து கட்டி முடித்த பிறகு அந்த கோபுர உச்சியில் விமானத்தில் மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு மேலே இருக்கக்கூடிய கும்பாபிஷேகம் பண்ணுவாங்கள்ல, அந்த இடத்துல ஒரு கல் வைக்கணும் மத்தியில். அந்த கல் நிற்க மாட்டேன்ருச்சான். அப்போ அந்த பக்கம் தயிர் விற்கக்கூடிய மோர் விற்கக்கூடிய ஒரு கிழவி, அப்பத்தா அல்லது அம்மாயி, அவங்க வந்து தொட்டு அந்த கல்லை வச்ச பின்னாடி தான் மதுரை மீனாட்சி அம்மன் சன்னதி மேலே இருக்கக்கூடிய உத்திரம் நின்றது. அப்போ வாழையடி வாழையாக ஒரு குடும்பத்தின் உத்திரம் நிற்க வேண்டும் என்றால் அப்படின்னு மதுரையின் கிராமப்புறங்களில் அம்மாயிகளும் அப்பத்தாக்களும் சொல்லி வளர்க்கும் கதைகளில் ஒன்று இது. அழகர் கோயில் ராக்காயியோ அல்லது மதுரை மீனாட்சி அம்மாவோ மாலை வகையறாவோ தாழை வகையறாவோ என்று நான் சொல்வதற்கு காரணம், இந்த மாலை வகையறா தாழை வகையறான்னா என்னென்னா, ஒருத்தவங்க அம்மா வழி, இன்னொருத்தவங்க அப்பா வழி. இவங்க எல்லோரும் என்னவாயிருவாங்க, அம்மா வழியும் அப்பா வழியும் தாய்மாமன் உறவாயிரும். அதனால் அவர்கள் சகோதர சகோதரிகள். அங்கே வந்து பொண்ணு எடுக்கிறது கொடுக்கறது அப்படின்றது ஒரு உதாரணமாக மாலை வகையறாக்குள்ளே பார்த்திங்கன்னா அவங்க சகோதர சகோதரிகள், பொண்ணு எடுத்துக்கிற மாட்டாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. தாழை வகையறாக்குள்ளே மட்டும் பார்த்திங்கன்னா பொண்ணு எடுக்கக்கூடாது, பொண்ணு எடுக்கக்கூடாது, ஏன்னா சகோதர சகோதரி. இது போன்ற மதுரையின் கதைகளை படிப்படியாக பார்ப்போம். ராக்காயி அம்மனோ மதுரை மீனாட்சி அம்மாவோ நீங்கள் மாலை வகையறாவோ தாழை வகையறாவோ நம்மளுடைய முன்னோர்கள் அம்மாயி அல்லது அப்பத்தாவின் வழித்தோன்றல்கள். நாம் வாழையடி வாழையாக தலைத்து ஓங்குவோம். இளம் தலைமுறை வாழையடி வாழையாக தலைத்து ஓங்க வாழ்த்துகிறேன். Feel is that's health. Go ahead and rule your own arena. Thank you.